வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். இன்று நள்ளிரவு முதல் புலமை பரிசில் பரீட்சை தொடர்பான கருத்தரங்குகள், தனியார் வகுப்புகளுக்கு தடை. மின்சார திருத்த சட்டம் மூலம் தொடர்பில் நாடாளுமன்றில் விவாதம். அரசு ஊழியர்களின் வேதனத்தை உயர்த்த விசேட திட்டம். தரையிறங்க முயன்ற போது விமானம் விபத்து, நாலு பேர் பலி. இனி விரிவான செய்திகள். தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சை தொடர்பான அனைத்து பயிற்சி வகுப்புகள், வினாத்தாள் விநியோகம், கருத்தரங்குகள், விரிவுரைகள் மற்றும் செயலமர்வுகள் ஆகியவற்றுக்கு இன்று நள்ளிரவு முதல் தடை விதிக்கப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் இந்திகா குமாரி லியனகே தெரிவித்தார். இந்த விதிகளை மீறும் வகையில் யாரேனும் செயற்பட்டால் இலங்கை பரீட்சைகள் திணைக்களம் பரீட்சை சட்டத்தின் கீழ் சட்ட நடவடிக்கை எடுக்கும் எனவும் தெரிவித்துள்ளார். இதேவேளை பரீட்சார்த்திகள் அனைவரும் காலை எட்டு முப்பது மணிக்குள் பரீட்சை அறைக்குள் செல்ல வேண்டும் எனவும் பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். இந்த ஆண்டு இரண்டு லட்சத்தி முப்பத்தி ஓராயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி எட்டு சிங்கள மொழி பரீட்சார்த்திகளும் எழுபத்தி ஆறாயிரத்தி முன்னூற்றி பதிமூன்று தமிழ் மொழி பரீட்சார்த்திகளுமாக மொத்தம் மூன்று லட்சத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது பரீட்சார்த்திகள் புலமை பரிசில் பரீட்சைக்கு தோற்ற உள்ளனர். கடந்த மே மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட மின்சார திருத்த சட்டம் மூலம் இன்று நாடாளுமன்றத்தில் விவாதத்திற்கு உட்படுத்தப்பட உள்ளது. இதேவேளை கடந்த பிப்ரவரி மாதம் ஒன்பதாம் தேதி ஏற்பட்ட மின்வெட்டு தொடர்பில் பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு மக்கள் கருத்து கேட்பு கூட்டத்தை நடத்தியது. பண்டாரநாயக்க ஞாபகார்த்த மாநாட்டு மண்டபத்தில் நேற்று இந்த கூட்டம் நடைபெற்றது. அரசு சேவையை நவீனத்துவ கலாச்சாரத்துக்கு கொண்டு செல்ல வேண்டும் எனவும் அதனை பாதுகாப்பதற்கு அனைத்து சாத்தியமான நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்படும் எனவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். அலரி மாளிகையில் நடைபெற்ற இலங்கை நிர்வாக சேவை சங்கத்தின் நாற்பத்தி ஓராவது வருடாந்த மாநாட்டில் கலந்து கொண்டு கருத்துரைக்கும் போதே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் அடுத்த ஆண்டுக்கான பாதீட்டு திட்டத்தில் பௌதீக வசதிகளை மேம்படுத்துவதன் மூலம் சிதைந்து போன அரசு சேவையை நவீனமயமாக்குவதற்கு முன்னுரிமை அளிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அரசு சேவையை வலுப்படுத்தும் வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டுக்கான அரசு ஊழியர்களின் வேதன உயர்வுக்காக பதினோராயிரம் கோடி ரூபாய் ஒதுக்குவதற்கு அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாக ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். இனி வெளிநாட்டு செய்திகள். அமெரிக்காவில் நோயாளிகளை மருத்துவமனைக்கு கொண்டு செல்வதற்காக பயணித்த சிறிய ரக விமானம் ஒன்று விபத்தில் சிக்கியதில் நாலு பேர் உயிரிழந்தனர். குறித்த விமானம் சின்லி விமான நிலையத்தில் தரையிறங்க முயன்ற போது விமானம் எதிர்பாராத விதமாக ஓடுதளத்தில் விழுந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. இதன்போது விமானத்தில் இருந்த இரண்டு விமானிகள் மற்றும் இரண்டு மருத்துவ ஊழியர்கள் சம்பவத்தில் உயிரிழந்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
விபத்து தொடர்பில் அந்நாட்டு அதிகாரிகள் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்து காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.